வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தென்காசி மாவட்ட வினாத்தாள், காலாண்டு வினாத்தாள் தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கான விடைகள்: மீண்டும் வந்த பழமை நலம் புதுக்குதற்கு இந்த முதல் வினாவிற்கு விடை ஒன்று மூன்று இரண்டும் சரி அப்படிங்கிறது. இரண்டாவது வினாவிற்கான விடை அஞ்சிறை தும்பி. மூன்றாவது யார் எது வினை வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து எதற்குனா உயர்திணை அக்ரிணை. அடுத்து விருபெரும் தமிழர் மேன்மை, இது வந்து நமக்கு இரண்டு மதிப்பெண் வினால கொடுத்ததை இப்போ வந்து ஒன் வேர்டில் கேட்டிருக்காங்க. மயிலை சீனி வேங்கடசாமி யார் இப்படி புகழ்ந்தார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருப்பது எது அப்படின்னா மழை துளிகள். குரங்குகள் குரங்குகள் குளிரால் நடுங்கின, பற விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. அந்த ஆப்ஷன் படி பார்த்தோன்னா நமக்கு சரியான விடை இதுதான். அடுத்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. கடலின் பெரியது ஆனால் பயன்தூக்கார் செய்த உதவி, அப்போ பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக பூமணியின் அஞ்ஞாடி என்ற புதினம் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு எதுனா இரண்டாயிரத்தி பதினான்கு. செற்றார் அப்படின்னா பகைவர், கிளை அப்படின்னா உறவினர், உவகைனா மகிழ்ச்சி. அந்தபடி பார்க்கும்போது சரியான விடை இது. வையகமும் வானகமும் ஆற்றல் அரிதுனா செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இது. அடுத்ததாக பிழையான தொடரை கண்டறிக அப்படின்னா இதில் காலையில், மீதி எல்லாமே சரியான தொடர். தந்தனன் தாதை தன்னை தடக்கையான், இதற்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க, உரிச்சொற்றொடர். அடுத்து எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே என்பதற்கான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை வழி சமூக முறை. இதில் வந்து வினாக்கள் அனைத்து வினாக்களுக்குமே உங்களுக்கு விடைகள் விடை குறிப்பாக இருக்கிறது. அனைத்துமே உங்களுக்கு விடை குறிப்பாக இருக்கிறது. இதை வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், அல்ல ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா லிங்க்கில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி இந்த விடைகளை உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். தென்காசி மாவட்ட மாணவர்கள் விடை குறிப்புகள் எழுதுவதற்கு தேவை என்றாலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கு இந்த மாதிரியான பாட சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் தெரிந்து கொள்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதினொன்றாம் வகுப்பு விடை விடை குறிப்பு விரைவில் பகிரப்படும். நன்றி.